ஹே ஆல், ரெண்டு நாளாக மழை பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. நேற்று காலையில் பொசு பொசுன்னு பெய்ய ஆரம்பிச்சது. மத்தியானம் என்ன நினச்சதோ தெரில, அப்படியே கொட்டி தீத்துருச்சுங்க. நேற்று காலையிலேருந்து பொழுதா வரைக்கும் ஆடு மேயறதுக்கே இல்லை. அப்புறம் செத்த நேரம் நீக்கி விட்டு அப்படியே போய் ஏதோ நாலு பில்லை குறிச்சிட்டு வந்துருச்சு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து அடமழை விடாமல் பெய்யுது. கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆடுகுட்டி இல்லாதவன் அடமழைக்கு ராசான்னு. அந்த மாதிரி நம்ம மழை காலம் வந்துருச்சுன்னா மனுஷங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. சாப்பாடு உள்ளே இருக்கு, நம்ம அப்படியே வீட்டுக்குள்ளே உட்காந்து ஈஸியாக செஞ்சு சாப்பிட்றோம். ஆனால் ஆடுகளுக்கு அந்த பில்லுலெல்லாம் தண்ணி நிற்கும், வாய் வச்சு மேயவும் முடியாது, ரொம்ப சிரமப்பட்டுரும். நமக்கு எப்படி உடம்பு சரியில்லாமல் போகுதோ அதுகளுக்கு சளி, காய்ச்சல், வயிற்றுலன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். இதையெல்லாம் தாண்டி அந்த முதல்ல உருப்படி பண்ணி கொண்டாடுறதுக்குள்ளே விவசாயிகளுக்கு ஒரு வழி ஆயிருங்க. இது எதுக்காக சொல்கிறேன்னா, கால்நடை வளர்ப்பில் இது போல் பிரச்சனைகள் இருக்குங்கிறதே நிறைய பேருக்கு தெரியாதுங்க. அதை ஒரு பதிவாக பண்ணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தேன். எங்கள் ஊரில் ரெண்டு நாளாக மழை பெஞ்சிட்ருக்கு. உங்கள் ஊரில் மழை எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.